NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதம், அதாவது சூரியன் வந்து மகர ராசிக்கு வர்றது தான் தை மாதம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அனைத்து ராசிக்கும் தை மாதத்துக்கு உண்டான பொது பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது இது வந்து இருபது பர்சன்டேஜ் தான் வந்து கோச்சார ரீதியாக பலன்கள். மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் உங்களோட பிறப்பு ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் முழுமையான, அதாவது மீதி எழுபத்தைந்து, இப்போ நம்ம சொல்கிறது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் உங்கள் ஜனனகால அடிப்படையில் தான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். சிம்மராசி நாயகன் வந்து சூரியன். சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு, மறையிறாரு. அதனால மறைஞ்சாலும் குருவோட பார்வை, அதாவது சூரியன் குருவோட பார்வையை பெறுறது சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். அந்த யோகத்தை பெற்றிருக்கிறதுனால ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல மறைஞ்சாலும் ஒரு யோகமாக தான் மறைவார். இவன் யோகமாக தான் மறைவார்னா என்னென்னா, வேலை வேலை சம்பந்தமான இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சரியாகக்கூடிய தன்மைகளை வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி கடன், கடன்னா சுபக்கடன் உருவாகக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல இருக்கிற கேது, கேது வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. இன்னும் ஒன்று என்னென்னா, ஆறு மாதம் கழித்து வந்து அஷ்டமத்து சனியில் வந்து வரப்போகிறீங்க. ஏன்னா மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி. சனி வந்து மீனத்துக்கு போன பிற்பாடு உங்களுக்கு வந்து சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கும். அதனால் இப்போலேருந்தே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். எதுலேயும் பெருசாக முதலீடு போகாமல் இரு, முதலீடு போடாதீங்க. அதே மாதிரி பெரிய பெரிய முடிவுகள் வந்து எடுக்க முன்னாடி ரொம்ப யோசனை பண்ணி எடுக்கிறது உங்களுக்கு ரணி. ஏன் அப்படின்னா அஷ்டமத்து சனி இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் வரப்போகுதுங்க சிம்ம ராசிக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க எந்த ஒரு ஒவ்வொரு அடியும் ஜாக்கிரதையாக எடுத்து வை எடுத்து வைக்க வேண்டிய தருணங்கள் தான் உங்களுக்கு இது. அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமைகள் நல்லா இருக்குது. அதே மாதிரி தன வரவுலாம் உங்களுக்கு நல்ல விதமாக தான் இருக்கும். ஏன்னா குரு வந்து உங்கள் இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு நல்ல அற்புதமான தருணங்கள் தான் இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடம், மூன்றாம் இடம் வந்து இயல்பாக இருக்கிறதுனால முயற்சிகள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள்லாம் வந்து பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள் உண்டு. அதே மாதிரி தம்பி தங்கைகள், இளைய சகோதரன் சகோதரிகளால் அனுகூலங்கள், ஆதாயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே மாதிரி உங்கள் நாலாம் இடம், நாலாம் தாய் வீடு வாகனம்னு சொல்லுவோம். தாய் தாயார் உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பெருசாக ஒன்றும் பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா குருவோட பார்வை இருக்கிறதுனால சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி வீடு வாகன யோகமெல்லாம் கொஞ்சம் தடைபட்டு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் தான் உங்களுக்கு உண்டு. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிருக்கேன், அமையவே இல்லை அப்படின்னா இந்த குரு பெ குரு இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து குரு வந்து கொடுத்துட்டு தான் போகக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு உண்டு. வீடு வாகனம் அமைப்புகள் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துக்கு வந்து புதன் புதன் போகிறதுனால புதன் வந்து குருவோட வீடு போகிறதுனால குழந்தைகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு குழந்தைகள் பேர் எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகள் உங்களை புரிஞ்சிக்கிட்டு உங்களுக்கு நடந்துக்கிட்டு உங்களை ம மனசை வந்து நல்லா சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான தன்மைகளாக தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம்னா குழந்தை குழந்தை குழந்தைக்காக எதிர்பார்த்துக்கிற இருக்கிறவங்களுக்கெல்லாம் குரு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து குழந்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி சிம்மராசிக்கு ஏழில் புதன் ஒரு பத்து நாள் புதன் அஞ்சாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் பதினெட்டு நாள் வந்து சூரியனோட சேர்ந்து தான் இருப்பார். குருவோட பார்வையில் இருப்பார். ஏற்கனவே வேலைகள் இருந்து வந்த பிரச்சனைகள் த தடை தாமதங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் வந்து உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்களோட ஏழாம் இடத்துக்கு சனி சனி முதல்ல சனி மட்டும் இருந்தார், உங்கள் ராசியை பார்த்துட்டு இருந்தார். இப்போ வந்து சுக்கிரன் ஒரு பதினாலு நாள் உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போம்போது ஏற்கனவே இருந்து வந்த தாக்க தாக்கங்கள்லாம் இப்போ ஒரு பதினாலு நாள் கொஞ்சம் இந்த மாதம் பாதி பாதி மாதம் வந்து கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு தன்மைகள்லாம் உண்டு. என்ன சால்வ் ஆகக்கூடிய கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் பிரச்சனைகளாக இருந்ததுன்னா இருந்திருக்கும் தான். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ சுக்கிரன் சனியோட சேரும்போது கொஞ்சம் சால்வ் ஆகக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் நண்பர்கள் மூலியமாக நண்பர்கள்கிட்டையும், ஏன்னா ஏழாம் இடம் தான் கணவன் மனைவி ஸ்தானம்னு சொல்லுவோம், நண்பர்கள் ஸ்தானம், தொழில்துறை பார்ட்னர் ஸ்தானம்னு சொல்லுவோம். இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு ஏற்கனவே பிரச்சனையாக இருந்திருக்குது, இப்போ சரியாகக்கூடிய ஒரு தன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி எட்டாம் இடம், எட்டாம் இடத்துக்கு பதினாறு நாள், அதாவது முதல் பதினாலு நாள் ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு பதினாறு நாள் உங்கள் எட்டாம் இடத்துக்கு போயிடுவார், ராகு கூட இணைவார். சுக்கிரன் வந்து அங்கே உச்சம் அடைவார். உச்சம் அடைகிறதுனால எட்டாம் இடம் திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், தடை தாமதம் நீங்குதல். ஏன்னா சுக்கிரன் இருக்கிறதுனால தடை தாமதல் நீங்க செய்வார். அவர் வந்து சுபர். ஸோ குருவோட வீட்டில் உச்சமாக இருக்கும்போது உங்களோட ஏற்கனவே இருந்து வந்த ஏதாவது ஒரு விஷயத்தில், இப்போ வீடு கட்டுறேன், காசெல்லாம் இருக்குது, ஆனால் வேலை நடக்க மாட்டேங்குது, இல்லை திருமணம் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கேன், எல்லாமே இருக்குது, திருமணம் அமையவே மாட்டேங்குது, அந்த மாதிரி தடை தாமதங்கள்லாம் வந்து இரண்டாவது, அதாவது இரண்டு வாரங்கள் பிற்பாடு தை மாதத்துக்கு இரண்டு மாதத்துக்கு பிற்பாடு அந்த அமைப்புகள், அந்த தடை தாமதங்கள்லாம் வந்து விலகக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளை வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. எட்டாம் இட சுக்கிரன் வந்து. அதே மாதிரி ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவுகள் வந்து கொஞ்சம் க கசக்க தான் செய்யும், அந்த மாதிரி இருக்கும். அதை தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து எதிர்பார்க்கறது முடியாத ஒரு தருணங்களாக தான் இருக்கும். அதே மாதிரி பாகியங்க பாகியஸ்தானம்னு சொல்லுவோம். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இந்த காலகட்டத்தில் இருக்கும். சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த நிலைகள்லாம் வந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்களோட பத்தாம் இடத்துக்கு குரு இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் குரு, க தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். கர்மஸ்தானம்னு என்ன, தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம்னு சொல்லுவோம். நல்ல விதமாக காசு வந்து தொழில் தொழில் ஸ்தானம் நல்ல விதமாக காசு குரு இருக்கிறதுனால நல்ல விதமாக காசு சம்பாதிச்சுட்டு அதை வந்து தான தர்மங்கள் பண்ணி உங்கள் கர்மத்தை கர்மாவை குறைத்து குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களாக தான் குரு வந்து ஒரு ஒரு மாதம் ஒரு வருட காலங்களாகவே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறாரு. guru peyarchi வரைக்கும் அப்படி ஒரு நல்ல விதமாக தான் அந்த பத்தாம் இடம் இயங்கும். அதே மாதிரி பதினோராம் இடம், பதினோராம் இடம் வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து முதல் ஏழு நாள் வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் வக்கரமாகி செவ்வாய் வந்து உங்களோட பதினோராம் இடத்துக்கு போவார். பதினோராம் இடத்துக்கு போகும்போது மூத்த சகோதரன் சகோதரிகள் கொஞ்சம் ம ச கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முதல் வெளிநாடு யோகம் அப்படின்னு சொன்னோம்னா வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஒரு வாரம், அதாவது இந்த மாதத்துக்கு ஒரு வாரம் வந்து செவ்வாய் உங்கள் பன்னெண்டில் இருக்கும், பன்னெண்டில் இருப்பார். ரிவர்ஸில், அதாவது வக்கரம் ஆகும்போது உங்கள் பன்னெண்டாம் இடம் வந்து கொஞ்சம் இயல்பாக ஆகும். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாடு யோகம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். முதல் முதல் வாரம் வந்து தவிர்த்திடுங்க. எந்த ஒரு வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி அந்த வா அந்த இதெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இரண்டாவது திருமணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து முத இந்த காலகட்டத்தில் வந்து நடக்காது. ஏன்னா பதினோராம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால அந்த இருக்கிற இடத்த வந்து கெடுக்க தான் செய்வார். அதனால அந்த அமைப்புகள் இரண்டு மறுமண அமைப்புகள்லாம் வந்து கொஞ்சம் தாமதமாக ஆகும் தான். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தான். இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் கோச்சார ரீதியாக வந்து நடக்கும். மீதி வந்து எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து உங்கள் ஜனன ஜாதகங்கள் அடிப்படையில் தான் வந்து நடக்கும். அதனால் துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்க. கான்டாக்ட் பண்ணி உங்கள் துல்லியமான பலன்களை வந்து வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.